வலையொலி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பூபதி. போன வாரம் நம்ம சேனலில் ஜெயமோகன் அவர்கள் எழுதிய அறம் புத்தகத்திலிருந்து நூறு நாற்காலிகள் அப்படின்னு ஒரு கதையை உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். கதை படிச்சுட்டு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கதை நல்லாயிருக்கு அப்படின்னாங்க. நிறைய நண்பர்கள் என்னை உற்சாகப்படுத்தினாங்க. நிறைய நண்பர்கள் ஃபீட்பேக் கொடுத்தாங்க. நான் அந்த நண்பர்கள் கொடுத்த உற்சாகத்தில் நான் இன்னொரு கதை உங்கள்கிட்ட சொல்ல வந்திருக்கேன். அதே ஜெயமோகன் அவர்கள் எழுதிய அறம் புத்தகத்திலிருந்து சோற்று கணக்கு. இந்த சோற்று கணக்கு எதை நோக்கி நகர்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, பசி என்ற இரண்டு எழுத்து வார்த்தையை நோக்கி தான் கதை கதை நெடுக்க நகர்கிறது. அந்த கதையை படிக்கிறப்ப நான் நான் அந்த கேரக்டராகவே வாழ்ந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. நமக்கு அந்த பசி வந்துடும். நமக்கு நம்ம நான் ரொம்ப நாள் ஆச்சு பசி எடுத்து, ஆனால் அந்த கதையை படிக்கிறப்ப நமக்கு பசி வந்துடும். அந்த மாதிரி ஒரு பசியை நான் என் ப எந்த படத்துலையும் பார்த்ததில்ல. ஃபஸ்ட் டைம் ஒரு கதை படிக்கிறப்ப அந்த கதாபாத்திரம் ஒரு பசியை உணரும், நானும் அந்த பசியை உணர்வது போல் நானும் உணர்ந்தேன். சோற்று கணக்கு அந்த பேர்லேயே உங்களுக்கு வந்து கதையோட அர்த்தம் புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ரெண்டு கதாபாத்திரங்கள். ஒரு கதாபாத்திரம் சோத்துக்கு கணக்கு பார்க்குது, இன்னொரு கணா கதாபாத்திரம் வந்தவர்களுக்கு சோற்றை வாரி வாரி கொடுக்குது, சோற்றோட அன்பையும் கொடுக்குது. அந்த கதாபாத்திரத்தை படித்து நான் மிகவும் நெகிழ்ந்து போனேன். அந்த கதாபாத்திரம் நம்மை அழ வைக்கிறது, சிந்திக்க வைக்கிறது, நெகிழ்ச்சியிட வைக்கிறது. இது ஒரு முன்னோட்டம் தான். இந்த கதையை நான் உங்களுக்கு நாளைக்கு பதினோரு மணிக்கு சொல்லலான் இருக்கிறேன். உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு மிகவும் ஆர்வமாக இருக்கிறேன். நீங்களும் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சோற்றுக்கணக்கு இந்த கதையை நாளை உங்களிடம் சொல்ல காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.